ஒரு 3 எபிசோட் நம்மளை கடுப்பேற்றுற மாதிரி ஏதாச்சும் நடந்தாலும் கூட அதுக்கப்புறம் ஒரு எபிசோடில் எப்படியாச்சும் வந்து பழைய Siragadikka Aasai மாதிரி கொண்டு வந்து நம்மளை திருப்திப்படுத்திடுறாங்கன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவமானப்பட்டு முதல்ல ஜிங்கு சாப்பாடலுக்கு நல்லா ஜிங் ஜிங் ஜிங்னு சொல்லி டான்ஸர்லாம் ஆடி நல்லா ஆடிருந்தாங்க எல்லாருமே. ஸோ ஆடி முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து புதுசாக ஒரு லேடி வராங்க, சாந்தினின்னு சொல்லிட்டு ஒரு நார்த் இந்தியன் லேடி. அவங்க வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து நகைக்கடை வச்சுருக்காராம், வட்டிக்கெலாம் விடுவாங்களாம், அவங்கள்ட்ட தான் வந்து இவங்க ஹெல்ப் காசு வாங்குவாங்களாம். இவங்க ஹஸ்பண்டே வட்டி தான் விட்டுட்டு இருந்தார். சிந்தாமணி இதெல்லாம் சொல்லி உள்ளார கூட்டுற அவங்க வந்து இந்த செயினை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இது ஏன் செயின் மாதிரி இருக்குன்னா ஆமாம் அப்படி தான் இருக்குங்கிறாங்க சிந்தாமணியும். இல்லை இல்லை இது என் மருமக எனக்கு வாங்கி கொடுத்தது கோடீஸ்வரி அப்படின்னா கோடீஸ்வர மருமகளா முதல்ல கொடுங்க அப்படின்னு எடுத்து பார்த்துட்டு இது வந்து என்னோட செயின் தான், ஏன்னா பின்னாடி என்னோட இனிஷியல் இருக்கும், சிடிஓ சிஎன்ஓ இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்ல உடனே எடுத்து பார்த்தா அது இருக்குது. ஐயோ இவங்க ஷாக்காக உடனே போலீஸை கூப்பிட்றாங்கிறாங்க அவங்க. என்னை திருடிட்டு போனது ஒரு திருடி தான் என் நகையை அப்படின்னு சொல்ல இவங்க ஐயோன்னு பேனிக் ஆகும்பொழுது அந்த சிந்தாமணி காப்பாற்றி அந்த செயினை மட்டும் வாங்கி கொடுத்துட்டாங்க. கொடுத்த அப்புறம் இவங்க அவமானப்பட்டு உடனே நம்ம இப்படி வெக்கமாக அவங்களுக்கு திருடி பழைக்கிறீங்கலாம் எல்லாரும் மாற்றி மாற்றி பேச அவமானத்தில் கிளம்பிட்டாங்க. இப்போ விஜயா கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்து அப்படியே உட்காந்துருக்காங்க. இல்லை சிந்தாமணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, என்னையா வந்து அவமானப்படுத்தின கிளாஸுக்கு வர வேணான்னு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் விஜயா உட்காந்துருக்க. ரோஹிணி அப்பன்னு பார்த்து ஆன்லைனில் உங்களுக்கு புடவை வாங்கினேன் அப்படின்னாங்க. கெத்தாக அவங்க அதை பிரித்தாங்க. அதை கவரை தூக்கி போட்டு கெத்தாக அந்த இதை பிச்சதுக்கப்புறமா கீழே இறங்கு அப்படின்ட்டு இதை திருடிட்டு வந்தியா வாங்கிட்டு வந்தியா டம்மு டப்பு டப்புன்னு அந்த சேலையாலே அடிக்க ஐயோ ஐயோ ஐயோன்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க. முத்து மீனெல்லாம் சேர்ந்து வந்து அண்ணாமலை வர சொல்ல அண்ணாமலை தடுத்து காப்பாற்றினா எனக்கு ஒரு செயின் கொடுத்தால அந்த செயின் திருட்டு நகையான், இவ திருடுற வேலையும் பார்த்துருக்கா, பொய் தான் சொல்லுவான்னு பார்த்தானா அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. ஐயோ ஆன்ட்டி நான் காசு கொடுத்து வாங்கினேன்னா அங்கே நடந்ததை சொல்கிறாங்க. ஐயோ இந்த சிட்டி பைய திருட்டு நகையை விற்றுட்டானா உடனே வந்து இப்படி தானே எங்களுக்கு போய் அந்த வட்டிக்கு நகையை போய் அடகு வைக்கலான்னு போனால் அந்த நகையெல்லாம் வந்து போலி நகை கவரிங் நாங்களே எங்களுக்கு அப்படி தானே இருந்திருக்கும் அப்படின்னு முத்து மீனா ஒரு பக்கம் பேச இன்னொரு பக்கம் எல்லாரும் மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அண்ணாமலை பஞ்சாயத்துக்கு வந்துட்டார். சரி விடு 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 தெரியாமல் பண்ணிட்டா, இனிமேல் இந்த மாதிரி காசு கம்மியான நகை வாங்கக்கூடாதுமா அப்படின்னா ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம்னு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டார். எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் கெடுக்கிறதே அண்ணாமலை தான் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு?